வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இந்திய பங்குச்சந்தை இந்த வாரத்துல திருப்பியும் பயங்கரமா இறங்குனதை நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கும் நிறைய ரீசன் சொல்றாங்க. டேரிஃபா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஐடில மாசம் லே ஆஃப் நடக்கிறதுனால IT sector எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ ஓவராலா மார்க்கெட்ல இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த டவுன் ட்ரெண்டுக்கு என்ன காரணம் சார்?
இல்லை மேடம், மார்க்கெட் வந்து நீங்கள் வந்து ஆக்சுவலி ரிசல்ட் மந்த் வீக் ஆகிடுது. ஓகே, ரேலியே இல்லை. ஆல்மோஸ்ட் லாஸ்ட் வீக் சதா 5 weeks red candle, 5 weeks red candle ஒரு ஹைலேருந்து ஒரு 1000 பாயிண்ட்ஸ் கிட்ட கீழே வந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நம்ம லாஸ்ட் வீக் பேசும்போது சொன்னோம், ஆர்எஸ்ஐ 40ல் சப்போர்ட் எடுத்திருக்குன்னு சொன்னோம். ஏன்னா ஆர்எஸ்ஐ 50, 60 கீழே 50, 50 கீழே 40, 30 கீழே போனால் ட்ரெண்ட் சேஞ்சுன்னு சொல்லியிருக்கோம். ஸோ பட் என்னாச்சு, 40க்கு மேலே சப்போர்ட் எடுத்தது, திருப்பி 40 கீழே வந்து திருப்பி 40க்கு மேலே போயிருக்கு. இன்னைக்கு க்ளோஸ் நெகட்டிவ் தான், பட் ஆனால் 40க்கு மேலே தான் இருக்குது. இப்போ நாளைக்கு ஆர்பிஐ விஷயம் இருக்குது, அது முடிஞ்சப்பறம் ஒரு டேரக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது என்னன்னாக்கா, இப்போ இன்னைக்கு க்ளோஸ்லிங்க பார்த்தீங்கன்னாக்கா, சரி, எனக்கு வந்து மார்க்கெட் பெரிய லெவலில் பாதிப்பு ஆகணும்னாக்கா, இப்போ இன்னைக்கு ஒன்று நிஃப்டி இன்னைக்கு 0.39% down, Bank Nifty 0.47% down, small cap index -0.16, -0.16, அவ்வளோதான். சரி, மார்க்கெட் வந்து பெரிய லெவலில் இந்த மாதிரி டைமில் போகணுன்னாக்கா ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் 1.5-2% கீழே போகணும், புரியுதுங்களா? பெரிய செல்லிங் அதில் வரணும். பட் அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இல்லை. ரெண்டாவது இன்னொரு டெக்னிக்கல் லெவல் பார்த்தீங்கன்னாக்கா 24,514, 24,514 வந்து உங்களுடைய அகைன் வீக்லி RSI 21. So வீக்லியில் 24,514 கீழே க்ளோஸ் பண்ணால் இன்னும் ஃபர்தர் டவுன் ட்ரெண்ட் தான். பட் ப்ராடாக நீங்கள் ப்ராட் நம்ம பழைய தியரி வச்சு நம்ம பார்த்தோம்னாக்கா, மார்க்கெட் வந்து ரிசல்ட் மந்தில் மைனஸ்னாக்கா அடுத்த 2 மந்த் வந்து வீக் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்போ திருப்பி என்ன ஆகலாம், என்ன இப்போ ஒரு பாட்டம், அந்த ஒரு பார்டரில் நின்றுட்டு இருக்கு, இந்த ரேஞ்சில் நின்றுட்டு இருக்கு. இதை பிரேக் பண்ணால் ஒரு 400 பாயிண்ட் டவுன் ஆகும். இல்லை என்ன ஆகலைனாக்கா லாஸ்ட் இங்கேருந்து ஒரு 25,500 இருக்குல்ல, அதுக்கு ஸ்விங் பேக் ஆகலாம்.
ஓகே
ஸோ அங்கேருந்து இப்போ அப் அண்ட் டவுன் இது பார்டர் இங்கேருந்து ரேலி ஆச்சுனாக்கா இது டவுன் ட்ரெண்டோட இது வந்து ஒரு ரெண்டு, அது ஒரு ரெண்டு. ஸோ இது அது மாதிரி ஒரு நடக்கலாம். இல்லை இதை பிரேக் ஆச்சுன்னா ஒரு 500 பாயிண்ட்ஸ் ஃபால் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் தெரியுது. பட் பெரிய அளவு எனக்கு மாதிரி தெரியல. மேபி வந்து மார்க்கெட் is adjusting to இந்த டேரிஃப் இம்பேக்ட் தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே
ப்ளஸ் ஆர்பிஐ இது ஒரு நாளைக்கு அப்புறம் நாளைக்கு தெரியும். இந்த 5 வீக்ஸ் மார்க்கெட், சி 5 வீக்ஸில் மார்க்கெட் டவுன் வந்தால் ஒரு 2000 பாயிண்ட் போயிடும்.
ஓகே
5 வாரம்லாம் கீழே இருந்ததுன்னா வீக் ஆனாக்கா நிறைய இறங்கி இருக்கணும். இது ரொம்ப மைல்ட் வீக்னஸ் மாதிரி தான் தெரியுது. ஸோ இதனால நம்ம வந்து பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் நெக்ஸ்ட் வீக், இந்த வீக்கில் தெரிஞ்சிடும் 24,515 ஹோல்ட் ஆகுதா. 24,515 கீழே க்ளோஸ் ஆச்சுனாக்கா இன்னும் ஃபர்தர் வீக்னஸ் தான்.
ஓகே. மார்க்கெட் ஃபால் ஆகும்போது ஸ்மால் கேப்ல தான் யூஸ்வலா பெரிய ஃபால் இருக்கும். ஆனா இந்த தடவை அப்படி இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸ்மால் கேப்ல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, அதனால இப்படி இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை, நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர் இன்வெஸ்ட்மெண்ட்டு வாங்குறதெல்லாம் 5 பைசா பிரயோஜனம் கிடையாது.
ஓகே.
பெரிய எஃப்ஐஐ அண்ட் இன்ஸ்டிடியூஷன், எஃப்ஐயோட முக்கிய இன்ஸ்டிடியூஷனோட முக்கியம் எஃப்ஐஐ. எஃப்ஐஐ செல்லிங் பெரிய லெவலில் வந்ததுனாக்கா ஸ்மால் கேப்பில் தான் வரும்.
ஓகே.
அதில் தான் 4-5% ஃபுல் புக்கிங் நடக்கும், ப்ராஃபிட் புக்கிங். ஸோ அதில் வந்து அதனால பார்த்தா ஒரு லார்ஜ் கேப்பில் தான் நடந்துட்டு இருக்குது வரைக்கும். அதனால நம்ம வந்து பயப்பட தேவையில்லை. இது வந்து பேசிக்லி சம் அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் இம்பேக்ட்டு மார்க்கெட் ஸ்டடி பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அது வந்து ஃபேக்டர் பண்ணிடுச்சுனாக்கா சரி, அது கொஞ்சம் ஃபேக்டர் ஆச்சுனாக்கா மேபி இங்கேருந்து ஒரு ரேலி எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. So it will become non event after some time. So once people study எந்தெந்த ஸ்டாக்ஸ் இம்பேக்ட் ஆகும். சி, நம்ம வந்து லாங் பேக் சொல்லியிருந்தோம்னாக்கா யூஎஸ் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. சி, ஒரு ரோட்டில் பிரச்சனை இருக்குன்னா அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது வேஸ்ட்டு. இந்த இவர் வந்ததுலேருந்து நீங்கள் டெய்லி ஒரு சொல்லிட்டு இருக்காரு அவர். நான் okay, I don't know, I mean I don't, நான் வந்து பெருசாக எதுவும் சொல்ல விரும்பல. பட் ஒரு பெரிய என்ன சொல்கிறதுனா ஒரு பெரிய டிஸ்ரப்டர். இப்போ நம்ம ஒரு காலனியில் இருக்கோம், அதில் ஒருத்தர் டெய்லி ஏதோ டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் எவ்வளோ இருந்தார். அது மாதிரி டிஸ்ரப்டிங் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, ஸோ இது வந்து இதான் சொல்கிறேன். ஸோ அதனால some point time this will stop.
Okay.
This will stop because everybody, என்ன மற்றவங்களாம் அட்லீஸ்ட் ஏதோ சொல்கிறாங்க, நம்ம ரொம்ப டிப்ளமேட்டிக்காக தான் டீல் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் டிப்ளமேட்டிக்காக டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து it is not going to work out. Okay, அதனால we'll have to wait and see how it's going to work out.
அப்புறம் இன்னொரு factor result month. Result month ஏன் இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குறீங்க? ரிசல்ட் மந்த்ல நெகட்டிவா இருந்தது அப்படின்னா அடுத்த 2 மாசத்துக்கும் வந்து ஆவரேஜாக தான் இருக்கும் அப்படின்னு ஏன் சொல்றோம்?
ஏன்னா any result month you take, இப்போ நீங்கள் வந்து last year October result month was weak, November December was gone. ஜனவரி எப்பவுமே வீக்காக தான் இருக்கும். ஏன்னா ஜனவரி எண்டில் உங்களுக்கு பட்ஜெட் வருது. ஸோ சி, பட்ஜெட் வந்து ஜனவரி வந்து ஒரு 7-8 டேஸ் பேக் பார்த்துனாங்க, அப்போத்துலேருந்து அதான் நடந்திருக்கு. ரெண்டாவது, நீங்கள் எப்போ எந்த காலகட்டத்தில் வந்து ரிசல்ட் மந்த் வீக்காக இருந்தால் அடுத்த 2 மாதம் வீக்காக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால அது எவ்வளோ வீக்காக இருக்குன்னு தெரியல. மேபி இங்கேருந்து ஒரு 1000 point up back up and back and back and forth போனாக்கா பரவாயில்ல. பட் அடுத்த பிக் ரேலி வரும்னாக்கா எனக்கு இன்னும் அக்டோபரில் தான் தோணுது. ஸோ அதனால வந்து ஸோ இப்போ வந்து ட்ரெண்டு மேக் சி, இங்கேருந்து ஒரு 1000 பாயிண்ட் ரேலி ஆகிற சான்ஸ் இருக்குது, ஆர் 500 பாயிண்ட்ஸ் கீழே வர வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஸோ 24,000 பிரேக் ஆனால் வீக், 24,000 பிரேக் ஆகக்கூடாது. ஸோ அதனால் அதாவது சைட்வேஸில் போகலாம், போகணும் வாய்ப்புகள் அதிகம் அந்த மாதிரி தெரியுது இந்த ஃபால் வச்சு, பெரிய அளவு ஃபால் இல்லாத வச்சு.
ஓகே. மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு சைடு கோல்டு மார்க்கெட் எப்பயுமே அதையும் நம்ம பேரலா பேசிட்டு இருப்போம். ஸோ கோல்டு மார்க்கெட் இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
மேடம், எதுவுமே வந்து இப்போ வந்து நம்ம வீக்குன்னு சொல்கிறோம், அது ஓவர் நைட் வீக் ஆகுறது இல்லை, மொத்தமாக மொத்தமாக தான் வீக் ஆகுது.
ம்.
ஸோ என்னன்னாக்கா சி நம்ம வந்து போய் வித்துடுறோம். பட் பெரிய பெரிய செல்லர்ஸ்லாம் every rise they're selling, okay? Because see, generally நீங்கள் ஒரு சார்ட் பார்த்தீங்கன்னாக்கா there'll be lot of white candles and black candles. So ஒரு 10 கேண்டில் இருக்குன்னா ஒரு அஞ்சு ஒயிட் கேண்டில் தான் புல்லிஷ், 10 கேண்டில் ஒரு ஏழு பிளாக் கேண்டில் தான் அது செல்லிங் நடக்குதுன்னு அர்த்தம். ஸோ இதுல வந்து அப்படிதான் நடக்குது. இது எல்லாமே வந்து candle is not very strong. மேலே ஓப்பன் ஆகுது, அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வித்துட்டு இருக்காங்க, அடிச்சு தள்ளமாட்டேன்றாங்க. ஸோ செவன் நம்பர்ல 79 ஒரு லெவல் சொல்லியிருக்கோம். அது கீழே மந்த்லி க்ளோஸ் பண்ணாதான் வீக். பட் அது வரைக்கும் வந்து பெரிய மொமெண்ட் இருக்க மாதிரி தெரியல. பட் ஒன் மோர் திங் என்னன்னாக்கா யூஎஸ்டி ஸ்ட்ராங்காக இருக்கு, 87 கிட்ட போயிடுச்சு.
ம்.
ஸோ அது வந்து எதனாலன்னு தெரியல. Because என்ன எதனால இம்பேக்ட்னு தெரியல எனக்கு. I mean, I'm not an expert, but generally கொஞ்சம் தெரியும் நம்மளுக்கு. பட் இதில் வந்து யூஎஸ் எக்கானமி இப்போ நம்ம இது எனக்கு என்ன பயம்னா, இந்திய பொருளாதாரம் வீக் ஆகிற பட்சத்தில் இது ஒரு முன்னாடி அப் ட்ரெண்ட் முன்னாடி ஒரு ஹைலைட் வரலாம்.
ம்.
அதனால இது plays very important role, it gives a very important indicator.
okay.
இப்போ இந்திய பொருளாதாரம் வந்து நல்லா இருக்குன்றதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எதையும் இப்போ நம்ம யார் சொல்றது கேட்காம பார்க்கணுன்னாக்கா ருபி யூஎஸ்டி ஐஎன்ஆர் தான்.
ஓகே.
ஸோ இந்திய பொருளாதாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால், இப்போ எல்லாம் இந்தியா இல்லை யூஎஸ், ஸோ இந்திய பொருளாதாரம் ஸ்ட்ராங்காக இருந்தாக்கா ருப்பிக்கு ஏற்ற மாதிரி, ஐ மீன் யூஎஸ்டிக்கு ஏற்ற மாதிரி அது அட்ஜஸ்ட் ஆகும். பெரிய லெவலில் மூவ்மெண்ட் இருக்காது. ஸோ இந்திய பொருளாதாரம் வீக்காக இருந்தால் அது மாதிரி மேலே போகும். பட் இப்போது என்னன்னு தெரியல, இதனால எதனா ஒரு ஸ்லோடவுன் வரப்போதா, அது இண்டிகேட் பண்ணுதா யூஎஸ் டாலர்னு தான் எனக்கு வந்து பீக் பயமாக இருக்குது. But otherwise we'll come to know about it after some time.
இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல ஒரு இன்வெஸ்டர் மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணணும், கோல்டு எப்படி அப்ரோச் பண்ணணும் sir?
See, gold no.
Okay.
Gold no. நீங்கள் அடித்து கேட்டாலும் நோ தான். ஏன்னா நம்ம வந்து we go by some trend and some technical, some fundamentals, mean reversion concepts.
okay.
So அதனால் இது மீன் ரிவர்ஷன் எங்கேயோ இருக்குது. ஆவரேஜ் 9%, 40% இருக்கும்போது கிட்ட போகக்கூடாது. Very expensive gold. Next question, what you ask? அப்புறம் கேட்டீங்க?
மார்க்கெட் எப்படி அப்ரோச் பண்ணணும்?
மார்க்கெட்டை வந்து சி மார்க்கெட்டை வரைக்கும் நீங்கள் இப்போ அகைன் நான் அதாவது எம்எஸ் தோனி வந்து ஒரு ஃபண்டாஸ்டிக் கோட் சொல்லுவார் அவர் எப்பவுமே, அன்கண்ட்ரோலபிள், நம்ம what is not control by us we should not worry.
Okay.
நம்மளால what is controllable by us, see market நம்ம கண்ட்ரோல் இருக்கு, நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம எமோஷன், நம்மளே ஸ்டாக் பிக்கிங் எபிலிட்டி அண்ட் என்ன நல்ல ஸ்டாக்ஸ். ஸோ நமக்கு இருக்க நல்ல ஸ்டாக்ஸ் வந்து ஒரு 5% இறங்குச்சுனாக்கா because of the market. See market stocks வந்து மார்க்கெட்னால மேலே போகும், ஃபண்டமெண்டல்ஸ்னால மேலே போகும்.
ஓகே.
ஸோ ஒரு ஸ்டாக் வந்து மார்க்கெட்னால கீழே வருது, பட் ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்கு. அப்போது இது வந்து டிஸ்கவுண்ட் சேல், அது டிஸ்கவுண்ட் சேல். ஸோ அதனால உங்கள் ஸ்டாக் நல்ல ப்ளஸ் இந்த குவார்டர் ரிசல்ட் நல்லா இருக்கு. ஸ்டாக் இந்த அதுவும் அவ்வளோட நம்ம அனலைஸ் பண்ணலாம். போன ரெண்டு லாஸ்ட் 2 குவார்டர்ஸ் இந்த ஸ்டாக் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கு. ஓகே, அப்போது நம்ம வந்து இறங்க இறங்க வாங்கலாம்.
ஓகே.
இல்லை ரிசல்ட்ஸ் நல்லா இல்லைன்னா வாங்கக்கூடாது. ஏன்னா நிறைய டைம் வந்து வீக்காக இருக்க ஸ்டாக்கு ரொம்ப நாள் வீக்காக தான் இருக்குது. ஒரு அதாவது ஜென்ரலி அதான் சொல்ல லாஸ்ட் டைம் கூட சொல்லியிருக்கேன் நான், ஒரு 52 வீக் லோவில் ஒரு ஸ்டாக் இருக்கிறது வாங்கலாமா, 52 வீக் ஹையில் இருக்கிறது வாங்கலாம்னு கேட்டால் 52 வீக் ஹையில் இருக்கிறத நான் வாங்குவேன்.
ஓகே.
அதில் தான் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்டாக் 52 வீக் ஹையில் இருக்குனாக்கா இந்த மார்க்கெட்டில் big boys are there. 52 week லோவில் இருக்குன்னா சப்போர்ட்டே இல்லை நடத்தும் அதுக்கு. ஸோ அதனால வந்து 52 week last low stocks வாங்குறத விட ஒரு stock 6 months high, 5 months high அந்த மாதிரி ஹையில் இருக்கிறத நீங்கள் வாங்கினாக்கா that means that is enter the highway. 52 week லோவில் இருக்கு, சிட்டிக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க அர்த்தம். அது அங்கேயே தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால அதையும் நம்ம பார்த்து தான் வாங்கணும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.